பொன்னகரேவி அம்மா, பொப்படேரி அம்மா, ஆலங்குடி அம்மா, ஆலம் நான்கு வீரமகாளி அம்மா. பொன்னகரேவி அம்மா, பொப்படேரி அம்மா, ஆலங்குடி அம்மா, நான்கு வீரமகாளி அம்மா. பொன்னகரேவி அம்மா, பொப்படேரி அம்மா, ஆலங்குடி அம்மா, நான்கு வீரமகாளி அம்மா. வாழ்பவரே முத்துமாரியம்மா, திருவப்பூரில் வாழ்பவரே முத்துமாரியம்மா, திருவேற்காட்டில் அமர்ந்தவரே தருமாரியம்மா.
சாருக்கு லைட்டா குறைச்சிக்க.
பேரன்பு கொண்ட பெரியோருடைய பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எனதுமை தாய்மார்களே, விழா கமிட்டியர் அவர்களே, கடமை கண்ணியம் சொல்லக்கூடிய காவல்துறை அதிகாரி அவர்களே, உங்கள் சார்பாகவும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார மனமார்ந்த நன்றி நன்றிகள் வணக்கப்பட இருந்த பாடல் 30 கோடி தீபர்களுக்கும் 47 சீமார்களுக்கு முன்னே பிறந்த தொந்தி கிணத்தை மொத்த கடவுள் அப்படியேப்பட்ட விநாயக பெருமான வணக்கம். பிள்ளையாரு சொல்லி போல் செய்கிறதும் தொடர்ந்து சொல்லியிருக்கிறாரா இல்லையா? சொல்லியிருக்கிறேங்க. அண்ணே லைட்டா மட்டும் இன்னும் மட்டும் கொஞ்சம் வெயிட்டா வச்சுக்கோங்க. ஏற்கனவே ரொம்ப ஹலோ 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 அப்படியே எப்ப மட்டும் ஏற்றி விட்டுருங்க கொஞ்சம். ஹலோ பெருமா முந்தி முந்தி விநாயகனே 30 கோடி தேவர்களே பிள்ளையார் வள்ளி வந்து விநாயகா உடன்முடியில் வாழ்ந்து வரும் என்னாகி முத்தரம்மா அடி வாட்டெடுத்து தரும் என்னாகிய பச்சையம்மா அடி உன்னை எண்ணி பாமரண்ணா பாமரண்ணா இன்னைக்கு ஆட்டம் ஆட வந்தி ஆட வந்தி பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே மாத்தணும்.
பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதிய பார்க்கணும் நாக்கு வந்த போடணும் ஆறுதலம் அது எண்ணி உள்ளே எண்ணி உள்ளே உனக்கு சம்மதம்மா என் கூட வந்து சேர்ந்துகிட்டா ஒரு மாமனுக்கு ஆசை வந்திருந்தா வார்த்தை கட்டி பேரு முன்னே போக வந்திருந்தா.
வீட்டுக்குள்ளே எனக்கு சம்மதமா உன் கூட வந்து ஒண்ணு.
இந்த மாமனுக்கு ஆசை வந்திருந்தா வார்த்தை கட்டி பேரு முன்னே போக வந்திருந்தா.
ஊர்வலகம் பேச வந்தானே உள்ளவர வந்தானே. அட பாக்கு வெத்தல, அட பாக்கு வெத்தல வாங்கணும், அருமையே வாங்கணும், அடி பெத்த பக்கம் போடணும், ஆடுகள எங்க உள்ளே உனக்கு மனமோ, என் கூட வந்து கண்டுகிட்டா ஒரு அந்த மாமன் வாசம் வந்திருந்தோம், நம்ம வாசம் பேரு முன்னே யோகம் வந்திருப்பா. அருமையான பக்கமிடம் உங்களெல்லாம் சந்திச்சு பல முறை பல வருஷம் ஆச்சா?
ஆயிருச்சு.
இல்ல இல்லையா, பல மாசம் ஆச்சு.
ஆச்சு இல்ல ஆயிருச்சு.
நம்ம எங்க மணப்பாறை சந்திச்சது கடைசியா.
ஆமா.
அப்படியெல்லாம் இருந்தாலும் அருமையான பக்கமிடம் ஒலிகன் ஒலி அமைப்பு ஸ்ரீ வேல்மணி ஆடியோ சொன்ன உரிமையாளர் அவர்களுக்கும் அதில் பணிபுரியும் ஆபரேட்டர் நபர்களுக்கு எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றிகளது வணக்கப்பட இருந்துட்டார். வெட்டிக்காரனே, இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முதல்ல யாருடைய காரணமா இருந்தது?
அண்ணே. யாரு? வெள்ளச்சாமி. வெள்ளச்சாமி.
அவர் ஒரு பக்கம் இருந்தாலும், அவர் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த இடத்துக்கு நம்ம ஆளாகி வளர்ந்து ஒரு பேர் முதல்ல வாங்கிட்டு இருக்கோம்னா இதுக்கெல்லாம் யாரு காரணமா இருந்தது?
யாருப்பா?
நம்மளுடைய தாய் தந்தை.
ஆமா.
எனக்கு இருந்தாலும் தாயை பத்தி பாடுறோம், பெத்த தகப்பனை பத்தி யாராச்சும் ஒரு வார்த்தை ஒரு வரியாச்சும் யாராச்சும் பாடி இருக்கிறோமா?
இல்லையே.
அதனால எனக்கு தகப்பனுக்கு.